அகிலத்தின் அதிபதி ஒரு வசனத்தை அன்னைக்கு இறக்கிறான். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன், என்னுடைய அருள் கொடையை உங்கள் மீது நான் முழுமையாக்கி விட்டேன். ஒரு அழித்துலக்கும் இஸ்லாமிய தீனா, இந்த இஸ்லாத்தை தான் முழு மார்க்கமாக வழிகாட்டுதலாக நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டேன் என்கின்ற வசனத்தை அல்லாஹ் தஆலா அன்னைக்கு இறக்கி வைக்கிறான். வசனங்களை ஓதுகிறார்கள் பெருமானார். சகாபாக்களில் சில பேர்கள் புரிந்து கொண்டார்கள். குறிப்பாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு ஒன்றும் புரியல, தேம்பி தேம்பி அழ வைத்தார், அழ ஆரம்பித்து விட்டார். காரணம், இந்த வசனம் அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தை அனைத்துமே அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவருடைய வாழ்நாட்கள் அல்லாஹ்வின் அதிபதி, அல்லாஹ் அகிலத்தின் அதிபதியினால் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சிறிது காலம் தான் நம்மிடத்திலே பெருமானார் இருப்பார்கள். அவருடைய தூதுத்துவம் முழுமை பெற்று விட்டதாக அல்லாஹ் அறிவித்து விட்டார். நம்மை விட்டு பிரிந்து செல்ல இருக்கிறார்கள் என்கின்றதை நாசூக்காக அந்த வசனம் பேசுகிறது. அல்லாஹ்வின் தூதரும் சொன்னார்கள், உம்ராவை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், ஹஜ்ஜை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. ஏனென்றால் இந்த வருடம் உங்களோடு நான் ஹஜ்ஜி செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ், அடுத்த வருடம் நான் ஹஜ்ஜி செய்வேனா இல்லையா என்பது எனக்கு தெரியாது என்று சொன்னவுடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தேம்பி தேம்பி குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சகாபாக்கள் ஏன் அபூபக்கர் இப்படி பேசுறீங்க, அழுகுறீங்க, என்ன காரணம் என்று கேட்கும் போதுதான் விளக்கம் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் நம்மளோட இருப்பார். அல்லாஹ் தஆலா தன் புறத்தில் அவரை அழைத்துக் கொள்ளப் போகிறான் என்பதைத்தான் பெருமானார் சொல்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியாதா என்று சொன்னார்கள்.